மூணு வருஷமா அந்த வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களா? என்ன படிச்சிருக்கீங்க ஆக்சுவலா?
டிப்ளமோ.
டிப்ளமோ படிச்சிருக்கீங்களா? சீரியஸாவா ப்ரோ? டிப்ளமோ படிச்சுட்டு இந்த துப்புரவு தொழிலாளிகள வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க.
நாளைக்கு வீட்டுக்கு போவாங்களன்னா அப்படியே கொத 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 கொதன்னு நாரி போய் கஞ்சி கோர்த்துக்கிட்டு இருக்குது. நாத்தமான நாத்தம் அடிக்குது. அது பாய் வீடுதுங்கெல்லாம் ரொம்ப கன்றாவியா இருக்குது. அதுக்கு மேல
எங்கன்னா யூரின் போயிடுறாங்க. அது ஒன்றுதான் ரொம்ப அசிங்கமா இருக்குது. இந்த இடம் எவ்வளவு நீட்டா இருக்குதுங்க, அந்த இடத்துல யூரின் போயிடுறாங்க.
எங்களோட பொழப்பு தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. எங்களோட பிள்ளைங்களாவது இந்த வேலைக்கு வராம நல்ல படிப்பு படிச்சாங்கன்னா அவங்க நல்ல நிலைமைக்கு வரலாம்ல.
பிரைவேட்டு கவர்மெண்ட்டுன்னு எது எதுலையோ பிரிக்கிறீங்க, அதில் எதுவும் பிரிக்காம இதை இந்த துப்புரவு தொழிலை மட்டும் எல்லாமே கவர்மெண்ட்டு அப்படின்னு கொஞ்சம் மாத்துனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். தமிழ்நாட்டையே பார்த்தீங்கன்னா தூய்மையாக வச்சுட்டு இருக்காங்க. அரசாங்கம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி இவங்களை பர்மனெண்ட் பண்ணீங்கன்னா இவங்க இப்படி இருக்காங்க, இவங்க ஃபேமிலி.
ஆஹா, வந்துட்டாயா வைப்ரேஷனு.
ஒரு சின்ன வீடியோ. உங்க பேர் என்ன? புரியல.
யான்னு கேட்டு எதுக்கு பிடிக்கிறீங்க?
ஒரு வீடியோக்காக தான்.
என் பேர் லட்சுமி.
லட்சுமியா? எத்தனை வருஷமா வேலை செய்றீங்க?
நாங்க இருபது வருஷமா செய்றோம்.
இருபது வருஷமா செய்றீங்களா? இருபது வருஷத்துக்கு முன்னாடி உங்க பசங்க பொண்ணுங்க இந்த வேலைக்கு போகும்போது என்ன சொன்னாங்க?
இல்லையா, போவான்னு தான் சொன்னாங்க. நம்ம வகுத்து பொழப்புக்கு நம்ம உயிர்களுக்கு நம்ம வந்து தான் ஆகணும்.
வந்து தான் ஆகணும். சரி, இந்த பொதுமக்கள்கிட்ட இது இது பண்ணாதீங்க, இதெல்லாம் போடாதீங்க அப்படி இப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
சொன்னால் நாங்கள் என்ன பண்ணுவோம், போடுறதுக்கு இடம் இல்லை, நாங்கள் திங்கிறதாவது போடுவோம் அப்படிங்கிறாங்க.
அப்படிங்கிறாங்க.
பாரு, அந்த டிச்சிலையெல்லாம் போட்டு போட்டு வச்சு நாங்கள் கையிலேயே தான் எட்டம்னா எடுக்கிறோம். இந்த அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம் தின்னுபிட்டு தின்னுபிட்டு போட்டு வைக்கிறாங்க. போதுமா?
இப்போ வேலையை பற்றிலாம் இல்லை, நம்ம நம்மளும் இந்த வேலையை பற்றி கஷ்டம்னு நினச்சா அப்புறம் ஊரை சுத்தம் பண்ண முடியாது இல்லை. வேலை நம்ம ஜா இது ஊர் நல்லா இருக்குன்னா நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும். நம்மளே பொதுமக்கள்
பொதுமக்கள்லாம் உங்களை எப்படிக்கா பார்க்குறாங்க? குப்பாள்றீங்க, அதை பார்த்து பொதுமக்கள் உங்களை எப்படி பார்க்குறாங்க?
பொதுமக்கள் வந்து இந்த ரோட்டில் நடந்து போ போகிறப்ப அனாவசியமாக அந்த பிளாஸ்டிக் கவரை தூக்கி எறிகிறது, குப்பை எடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப அசால்ட்டாக கவருங்களை தூக்கி வீசுறது, இதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்க சொல்கிறோம்.
தவிர்க்க சொல்கிறோம். வேற
வேறு வந்து எங்களுக்கு சம்பளம் கொஞ்சம் சேர்த்தி போட்டு தர சொல்லி சொல்கிறோம்.
சம்பளம் எவ்வளோ தராங்க?
சம்பளம் பதினோராயிரத்து சொல்லுவாங்க.
பதினொன்று தராங்க. டைமிங்கு காலையில்?
நாங்கள் காலையில் அஞ்சு மணிக்கு வந்து வீட்டில் இருந்து கிளம்பி இங்கே ஆறு மணிக்கெல்லாம் வந்துடுவோம். நாங்கள் கோட்டாவில் நின்றுட்டு இங்கே வந்துடுவோம். நான் இருபத்தாறு டியூஷன் வந்து கோட்டாவில் நின்றுட்டு பயாமேட்டில் நின்றுட்டு இங்கே புது பஸ் ஸ்டாண்ட் வேலைக்கு வந்துடுவோம். ஆறு மணிக்கு வேலை தொடங்கிடுவோம். நான் ஆறே கால் தொடங்கிடுவோம். பத்தரை மணிக்கு வேலை, பத்தரை பதினோரு மணிக்கு வேலை முடிஞ்சிடும். வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு ஏதோ வேலை இருந்தால் செஞ்சுட்டு மறுபடியும் ரெண்டரை மணிக்கு வே வேலைக்கு வரும்.
ரெண்டரை மணிக்கு மறுபடியும்
மறுபடியும் வரணும். அஞ்சு மணி வரைக்கும் வேலை.
வேற எந்த கஷ்டம் எங்களுக்கெல்லாம் இல்லை.
ஏதோ பண்டிகை அப்படி இப்படின்னா ஒர்க் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், கொஞ்சம் லேட் ஆகுனாலும் ஆகும்.
தெருவில் நல்லா பார்க்குறோம்.
லேட்டானாலும்
உடம்பு சரியில்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணி எங்களை அனுப்புகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எங்களுக்கு முடியலைன்னு சொன்னால் சரி உட்காந்து செய்யுங்க, ஆஸ்பத்திரி கூட போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த பிரச்சனைலாம் எங்களுக்கு.
நல்லா பார்க்குறாங்க, பாவம்னு நினைப்பாங்க.
நல்லா பாவம்னு நினைப்பாங்க.
ஆ.
யாரும் எங்களுக்கு முன்னெல்லாம் அப்படி இருந்துச்சு, இப்போல்லாம் யாரும் ஒன்றும் இல்லை, நல்லா நடத்துகிறாங்க.
ம். ம்.
பார்த்தா அம்மாங்கிற வார்த்தை தவறதில்லை.
ம்.
அப்படிதான் பேசு.
அம்மா குப்பை வாங்கிக்கோங்க அப்படின்னு தான் பேசுகிறாங்க.
ம்.
குப்பைக்காரங்களே வாங்கினால மரியாதைலாம் இல்லை. நான் அம்மா வாங்க குப்பை வாங்கிக்கோங்க, வச்சுருக்கேன் எடுத்துக்கோங்கன்னு தான் சொல்லுவேன்.
ம். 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 அப்படிதான் சார்.
அதெல்லாம் நல்லா மரியாதை தராங்கப்பா.
நீங்கள் உங்களுக்கு என்னென்ன வேலை?
எங்களுக்கு இந்த கூட்டி பெருக்கிற வேலை,
கூட்டுறது,
ஆ.
டிச்சு எடுத்து போட்டால் அள்ளணும்,
குப்பை வீ
ம்.
வீட்டு குப்பை வாங்கணும்,
காய் அரைக்க வீட்டு குப்பைங்க வாங்கணும், காய் அரைக்கிற மிஷினுக்கு போக
ம். ஆ.
என்ன வேலை சொல்கிறாங்களோ அதை செய்யணும்,
சொன்னால்
ஓ, இங்கே என்ன இப்போ இந்த வந்து இது வந்து இப்போ இந்த டிச் அள்ளணும், அது குப்பை எடுக்கணும் அப்படின்னு எல்லாம் சொன்னாலும் எல்லாமே பண்ணுவீங்க.
பண்ணணும்.
எல்லாமே செய்யும்.
ம். உங்களுக்கு அது கஷ்டமாக இருக்காக்கா?
அது கஷ்டம் இல்லாமல் தான் நாங்கள் வந்து இஷ்டப்பட்டு தான் வேலைக்கு வரோம்.
கஷ்டம் பார்த்தா நம்மளால் முடியுமா?
ஆ.
இல்லைன்னா கஷ்டம் கிடையாது.
பொழைக்க முடியுமா சாமி? கஷ்டப்படாமல் எதுவுமே நம்மளுக்கு கிடைக்காது.
கண்டிப்பாக.
கஷ்டப்பட்டால் தான் நம்ம முன்னுக்கு வர முடியும்.
ம்.
அதுதான்
உங்கள் வீட்டில் ஏதாவது சொல்லியிருக்காங்களா இந்த வேலைக்கு ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
எங்கள் அப்பா அம்மாலாம் நான் வேண்டான்னு சொன்னேன்.
ம்.
அப்பா அம்மா இல்லை போ, உனக்கு இப்போ நல்லது தான், காலம்பூரா வேலை கிடைக்கும்.
ம்.
நான்லாம் படிக்கவே இல்லை, அதனால் இந்த வேலை செஞ்சோம்.
ம். ம்.
அதில் எங்கள் பிள்ளைங்களெல்லாம் கொஞ்சம் ஏதோ படிக்க வச்சோம், அவ்வளோதான்.
ம்.
ரொம்ப படிப்பெல்லாம் இல்லை, ஒரு பத்தாவது வரைக்கும் படிக்கிறாங்க. அதுக்கு மேலே படிக்கிறது இல்லை எங்கள் பிள்ளைங்கெல்லாம்.
ஆ. ம். படிக்க வைக்கலாம்ல அதுக்கு மேலே?
அதுக்கு மேலே நம்ம தான் அஞ்சு மணிக்கு வந்துடுறோமே, நம்ம பிள்ளைங்களை எப்படி ரெடி பண்ணுறது? அது யோசனை பண்ணல.
ஆ.
அஞ்சு மணிக்கு வந்துடுறோம், நம்ம போகிறது பதினோரு மணி. நம்ம பிள்ளைங்களை ரெடி பண்ணுறது யார்?
ம். ஆ.
நம்ம தான் போய் ரெடி பண்ணணும். அவசர அவசரமாக போய் ரெடி பண்ணி விட்டுட்டு வந்துடணும், அவ்வளோதான்.
ஆமாம்.
வேறு ஒன்றும் இல்லை சார், வேறு எந்த பிரச்சனையும் இல்லை.
ம். இந்த குப்பைங்களாம் நீங்கள் எங்கே எடுத்துகிட்டு போய் கொட்டுவீங்க?
இந்த
இதில் கொட்டிடுவோம்.
ஆ.
இது வந்து ஆட்டோ வந்து ஆட்டோ எடுத்துகிட்டு போய் அங்கே வேறு இடத்துல கொட்டிட்டு வருவாங்க.
ஆ. ம். இந்த குப்பையெல்லாம் ஆக்சுவலாக என்ன பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெ தெரியல, அது
அது
எல்லாம் தனித்தனியாக பிரித்து எடுக்கணும்ப்பா.
தனித்தனியாக பிரிக்கணும். இதை காய் தனியாக, மக்கிற குப்பை தனியாக, மக்காத குப்பை தனியெல்லாம் கொஞ்சம் பிரித்து எடுத்து தான் கொட்டணும்.
ஆ. ம். ம்.
அப்படியே கொட்டக்கூடாது. காயெல்லாம் அரைக்கிற மிஷினுக்கு போகும்.
இது அங்கே போய் கொட்டுனாலும் அவங்களும் அப்படி தான் பிரிக்கணும்.
ஆ.
அரைச்சி அது உரம் பண்ணுறாங்க.
ஆ.
அது அது ஒன்று பண்ணுறாங்க.
ம்.
அங்கேயும் ஆளுங்க இருக்காங்க.
அங்கேயும் ஆள் இருக்காங்க. இதை நீங்கள் வந்து இதில் கொட்டிட்டீங்க அப்படின்னா இதுலேருந்து வண்டி வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போய் தனித்தனியாக
எடுத்து
அங்கே போய் பிரிச்சுக்குவோம்.
பிரிச்சுப்பாங்க.
இங் இங்கேயே பிரித்து தான், அதான் பிரித்து தான் போடுவோம். இப்போ காயெல்லாம் அதில் சாக்கில் இருக்குது, எல்லாம் பிரித்து தான் போடணும்.
ஆ. கா மக்காத குப்பையெல்லாம் அந்த கவரில் எல்லாமே
ஆ
இதெல்லாம் அங்கே போனாங்கன்னா அவங்க போய் இருக்கிறது மக்கிற குப்பை மக்காத குப்பை அங்கே இருக்கிறவங்க பிரித்து அது இது
இருக்குது. ம்.
கொட்டிடுவோம்.
பண்ணிடுவாங்க.
ம்.
அதை என்னமோ அந்த மக்காத குப்பைங்கெல்லாம் பிளாஸ்டிக் மாதிரி ஏதோ பண்ணி சரி பண்ணுறாங்க.
எரிக்கிறது
அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது.
ம்.
எரிக்காதது எல்லாம் போட்டு கலந்து
பிரித்து கொடுத்துரு.
ம்.
எரிக்கிறத எரிச்சிருவாங்க, இல்லைன்னா கொட்டிடுவாங்க.
ஓ.
கொட்டினா மக்கிரும்.
ம்.
மக் கொட்டிடுவாங்க, மக்கிரும்.
ம். அப்படியே மண்ணோட மண்ணாக மக்கிரும்,
அது எருவாக போயிடும்.
எருவாயிடும்.
எருவாயிரும். ம்.
எருவாயிரும். எருவுக்கு வந்து அவங்க வாங்கிக்குவாங்க. வா காடு வச்சுருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
சரி.
லாரியில் அள்ளிட்டு போயிடும்.
ஓகே.
மக்களோட சப்போர்ட் எங்களுக்கு இருக்குது.
ம். எத்தனை இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்க, இதில் உங்களுக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஹெல்ப்பு என்னால் இந்த வேலையில் எதோ உனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு கவர்மெண்ட்டிட்ட கேட்டிங்கன்னா நீங்கள் என்னென்ன கேட்பீங்க?
கவர்மெண்ட்டுக்காரங்கிட்ட கேட்காம வந்து ஒர்க்கர் எல்லாத்துக்குமே பர்மனெண்ட் பண்ணுங்கன்னு தான் கேட்போம்.
ம் ம்
இத்தனை வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், அதுக்கு உண்டானது நீங்கள் பர்மனெண்ட் பண்ணுங்க அப்படின்னு தான்.
ஓ, இங்கே யாருமே பர்மனெண்ட் யாருமே இல்லைங்களா?
எல்லாம் ப்ரைவேட்டு தாங்க, ப்ரைவேட்டு தான், ப்ரைவேட் பர்மனெண்ட் கிடையாது.
ஓ, எல்லாமே ப்ரைவேட் தான், யாரும் பர்மனெண்ட் யாருமே இல்லையா?
எங்களோட பொழப்பு தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு.
ம்
எங்களோட பிள்ளைங்களாவது இந்த வேலைக்கு வரோம், நல்ல படிப்பு படித்தாங்கன்னா அவங்க நல்ல நிலைமைக்கு வரலாமில்ல.
ம் பா
தூய்மை பணியாளர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
தூய்மை பணியாளர்கள்னு சொல்லி சொல்கிறாங்களா?
ஆ,
இந்த வேலை செய்கிறதுக்கு உங்களுக்கு ஏதோ இதில் ஏதோ குறை ஏதோ இருக்கா உங்களுக்கு?
எந்த குறையும் இல்லை.
ம் ஆ ம் ம் இந்த கவர்மெண்ட் உங்களை நல்லா பார்த்துக்கிறாங்களா?
கரெக்டாக சம்பளம் வருது, எல்லாமே வருது, வேலை செய்கிறோம், பார்த்துக்குறாங்க.
நல்லா பார்த்துக்கிறாங்க. சரி.
நாங்கள் என்னதான் கூட்டி சுத்தமாக வச்சாலும் இந்த ஜனம் சுத்தமாக வைக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ ஆ ஓ, கண்ட எந்த இடம்னு பார்க்காமயே அந்த இடத்துலயே.
ஜனங்க எங்கேனாலும் துப்பிடுறாங்க, எங்கன்னா யூரின் போயிடுறாங்க.
ஆ ஆ ஆ
அது ஒன்று தான் ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இந்த இடம் எவ்வளோ நீட்டாக இருக்குதுங்க, அந்த இடத்துல யூரின் போயிடுறாங்க, அப்படியே போயிடுறாங்க.
ஆமாம். ஓ, அங்கேயே வந்துட்டு அப்படியே நின்று அப்படியே போயிடுறாங்க. ஆ
ஆமாம், அப்புறம் எங்கேனாலும் இந்த குடிச்சிட்டு இந்த பாட்டில் அது இதெல்லாம் போட்டு வச்சிடுறாங்க.
ஆ அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அது கொஞ்சம்
வேற என்னக்கா?
வாந்தி
கொஞ்சம் முன்னாடி முன்னாடி இப்படி வந்துரு, முன்னாடி வந்துரு. ஆ வேற என்னக்கா இந்த மாதிரி வேற என்ன இது பண்ணுறாங்க பொதுமக்கள்?
பொதுமக்கள் தான் இந்த சுத்தமாக வைக்க மாட்டேங்கிறாங்க. சுத்தமாக இருக்கணும், குப்பை போடக்கூடாது, டப்பி இது இருக்குது அதில் போட்டுக்கலாம் அப்படின்னு யாரும் நினைக்கிறதில்ல.
ம் ம் ஆ
எங்கேனாலும் குப்பையை போட்டுறாங்க, எங்கேனாலும் எச்சி துப்பிடுறாங்க, எங்கேனாலும் ஆம்பளைங்க தான் யூரின் அப்படி போயிடுறாங்க.
ஆ ஆ உங்களுக்கு ஏதோ ஹெல்ப்பு இல்லைன்னா இதை வந்து மாற்றினா நல்லா இருக்கும், இந்த மாதிரி மிஷின் ஏதோ கொண்டு வந்தால் நல்லா இருக்கும், அந்த மாதிரி ஏதோ நினைக்கிறீங்களா?
டிவிஷன் புது பஸ் ஸ்டாண்டு அந்த மாதிரி நினைக்கிறோம். இப்போ நான் சொல்லி என்ன
புரியலக்கா.
அந்த மாதிரி நினைக்கிறோம். அப்போ அதை நினச்சி மிஷினெல்லாம் வந்துருச்சுன்னா அப்புறம் நாங்கள் என்ன
இல்லை, உங்களுக்கு எந்த வேலை கஷ்டமா இருக்கு, அதுக்கு பதிலாக ஒரு மிஷின் போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
இது மண் ரோட்டில் நிறையா இருக்குது.
ஆ
இந்த ரோட்டில் இருக்கிற மண்ணை சுத்தம் பண்ணி மிஷின் போட்டு சுத்தம் பண்ணணும்.
ஆ இந்த ரோட்ல மண்ணுங்க நிறையா இருக்கு.
ஆமாம், மண் நிறையா இருக்குது. அது நாங்களும் கூட்டி இப்போ அள்ளி பார்த்துட்டோம், வேலைக்கு ஆகலை.
ஆ ம் வேலைக்கு ஆக மாட்டேங்குது. அதுக்கு ஒரு மிஷின் இருந்தால் நல்லா இருக்கும்.
மண் பூரா அள்ளிட்டா நல்லா இருக்கும். இந்த ஓரம் நிறைய மண் இருக்குது.
ஆ ரோட்டு ஓரம்லாம் மண்ணு நிறையா இருக்கு. ஆ
அது எவ்வளோ மண் அப்படி நான் இதாக இருக்குது.
ஆ
அது நாங்கள் கூட்டினோம்னா அது மூக்கு இதெல்லாம் போய் அது யூரின் விடுறதுனால அந்த இதெல்லாம் போய் அந்த இது எங்களுக்கு கொஞ்சம் நோய் வருதுல்ல, காய்ச்சல் காய்ச்சல் தும்மல் வருது, இரும்புல வரும்.
ஆ ம் ம்
மண்ணெல்லாம் உள்ளே போக்க போகிறனால இந்த மண்ணெல்லாம் கூட்டி அள்ளிட்டா எங்களுக்கு நல்லா இருக்கும்.
ம் இஷ்டமாக இருந்துச்சு வந்துட்டீங்க.
ஆ
இந்த வேலை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு?
ரொம்ப பிடிச்சிக்குதுப்பா. தெய்வம் வந்து கடவுள் நம்மளுக்கு சாப்பாடு போடுது.
ம் ம் ம்
நல்லா திருப்தியாக செய்கிறோம். எந்த
ம் மக்கள் உங்களை, பொதுமக்கள் வந்து உங்களை எப்படி பார்க்குறாங்க, எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க?
நல்லா பார்க்குறாங்க கண்ணு.
ஆ
அவங்க குப்பை எடுக்கலைன்னா நாறி போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
வந்தால் தெய்வமே நினைக்கிறாங்க எங்களை. ஒன்றும் அவ்வளோ இதெல்லாம் பேச பொதுமக்கள் நல்லா தான் சொல்கிறாங்க.
ஆ ம்
இவங்க இல்லைன்னா நாறி போயிடும், இவங்க இருக்கணும் சுத்தம் ஆகுது ஏரியா அப்படின்னு சொல்கிறாங்க கண்ணு சொல்கிறாங்க.
ம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பொதுமக்களுக்கு ஒன்று சொல்லணும்னா, இந்த மாதிரி ரோட்டில் குப்பை போடுறாங்க, அந்த மாதிரி எல்லாம் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு சொல்லணும்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ஆமாம் கண்ணு. நாங்கள் என்ன சொல்லுவோம், இப்படி போடாதீங்கம்மா, டம்மில் போடுங்க, இல்லைன்னா நாங்கள் வரோமா எங்ககிட்ட கொடுங்க அப்படின்னு நாங்கள் சொல்லுவோங்க.
ம் சொல்லுங்க, அதுக்கு என்ன சொல்கிறாங்க?
அது அவங்க வந்து சரிங்கன்னு சொல்லுவாங்க. சில பேர் கொஞ்சம் இதாக பேசுகிறவங்க பேசுவாங்க, சில பேர் சரிங்கம்மா நாங்கள் போடுறோம் அப்படின்னுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லை, எந்த வேலை கஷ்டமா இருக்கு குப்பல்றதுல?
பெற்றிருக்காங்கன்னு
உங்களுக்கு எந்த வேலை கஷ்டமா இருக்கு?
ஆ
அந்த ரோட்ல மண் இருக்கு, அதெல்லாம் இருக்கு.
மண்ணன்னா மிஷின் வச்சு அள்ளிடலாங்கண்ணா.
ஆ ம் ஆ ஆமாம்.
குப்பைன்னா நம்ம கூட்டி அள்ளிக்கலாம், மண்ணுன்னா அள்ளலாம். அதுதான் நம்மளுக்கு சிரமம். குப்பையெல்லாம் பெரிய பெருசெல்லாம் அள்ளிக்கலாம், மண்ணு தான் நம்மளுக்கு பிரச்சனை.
ம் மண்ணு தான் ரொம்ப பிரச்சனையா இருக்கு.
ஆமாப்பா, அதுதான் மண்ணு தான். குப்பையெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை, குப்பை அள்ளிக்கலாம்.
ம் ம்
இதை மண்ணு தான் நம்மளுக்கு.
ரோட்ல இருக்க மண்ணை இது ம் மிச்சதெல்லாம் நல்லா இருக்கு.
ஆமாம், ரோட்டில் அது மண்ணு தான் கண்ணு. மித்ததெல்லாம் நல்லா எதுவுமே நல்லா திருப்தியாக நாங்களும் செய்கிறோம். பதினாலு வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்
ஏன்னா கடவுள் சாப்பாடு போடுது, நம்ம செய்கிறோம்ப்பா, எந்த குறையும் இது இல்லை.
ம் எந்த குறையும் எதுவும் இல்லை,
எல்லாமே சூப்பர்வைசர்லேருந்து மேஸ்திரி எஸ்ஐலேருந்து எல்லாமே எங்களை நல்லா பார்த்துக்கிறாங்க.
நல்லா பார்த்துக்கிறாங்க.
கமிஷன்லேருந்து எல்லாமே எந்த குறையும் எங்களுக்கெல்லாம் எதுவும் வைக்கிறதில்ல, நல்லாவே பார்த்துக்கிறாங்க.
ம் சம்பளம் எல்லாம் கரெக்டாக கொடுத்துட்றாங்க, கரெக்டாக வருது, எந்த பிரச்சனையும் இல்லை.
எல்லாம் கரெக்டாக வருது சார், எந்த பிரச்சனையும் இல்லை. சம்பளம்லாம் இப்போ வருது கரெக்டாக.
இப்போ கரெக்டாக வருது.
ஆ பத்தாந்தேதி பாஞ்சு அப்படி வந்துடுது வந்துடுது பத்தாந்தேதியெல்லாம் வந்துடுது.
ஆ சம்பளம் கட்டுப்படி ஆகுதா உங்களுக்கு? பத்துதா?
நாங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த சேர்ந்தோம் சாமி. ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, அப்புறமா படிப்படியாக போட்டு தான் இப்போ பன்னெண்டாயிரத்தி எட்நூறுரூவா.
ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு.
நிற்காத வரணும், முப்பது நாளைக்குமா நிற்காத வந்தால் பன்னெண்டாயிரத்தி எட்நூறுரூவா சம்பளம்.
ம் ம் சம்பளம் லீவ் போட்டால் பிடிச்சிப்பாங்க.
லீவ் போட்டால் பிடிச்சிக்குவாங்க, ஆ ஆப்ஷன் போட்டுருவாங்க. அது எங்கே எல்லாம் துசுலியுமே இருக்குது, எந்த குறையும் இல்லைப்பா, நல்லா செய்யணும்.
ம் ஆ இதில் ஏதோ உங்களுக்கு ஏதோ மூஞ்சி சுளிக்கிற மாதிரி யாராவது நடந்திருக்காங்களா?
அதெல்லாம் எதுவுமே இல்லை சாமி, எல்லாமே அன்பா தான் பேசுவாங்க.
ம்
பொதுமக்கள்லேருந்து எல்லாம் எஸ்ஐ மேஸ்திரி கமிஷன் அண்ணன் எல்லாமே நல்லா பார்த்துக்குவாங்க.
ம் உங்களுக்கு எது க்ளவுஸ் எதுவுமே எதுவும் கொடுக்கலையா?
அதெல்லாம் யாரும் எதுவுமே நம்மளை குறை
க்ளவுஸு மாஸ்க்கு?
நாங்கள் போ கொடுப்பாங்கப்பா, நாங்கள் போட்டுக்க மாட்டோம்.
ஆ
அது போட்டால் எங்களுக்கெல்லாம் வேலை செய்ய முடியாது.
ஏன் என்னாச்சு? அது வந்து ஆ ம் போடலாமில்ல, உங்க வீட்டில் அம்மா இந்த மாதிரி பண்ணுறாங்க, சரி நல்லா இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்கல்ல.
அது வள வளன்னு வருமா, அது வந்து நாங்கள் வச்சுக்கிறதுல வீட்டில் இருக்குது. அதெல்லாம் நாங்கள் தான் கை. ஆமாம் சாமி, அது கண்டிப்பாக
இதுக்கப்புறம் இன்னும் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் இதாக இருக்கும்.
கண்டிப்பாக அது
நீங்கள் ஃபஸ்ட்டு, ஏன்னா அது உண்மைதான், ரியாலிட்டி தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், கரெக்டாக வேலை செய்ய முடியாது.
ஆ செய்ய முடியாதுப்பா. வள இப்போ முறம் பிடிக்கிறோமா, முறம் பிடிக்கல வ வலிக்கு விடும், அது செய்ய முடியாது.
ம் ம் ஏன்னா நிறைய இது இருக்கு, எவ்வளோ குப்பை குப்பைன்னு எடுத்துட்டாலே எவ்வளோ இருக்கு.
ஆமாம் சாமி, என்ன கொரோனா டைம்லேயே நாங்கள் வெற்றிகரமாக செஞ்சுட்டோம்.
ஆ ம்
எல்லாம் கடவுளோட ஆசை இருந்தான், எந்த குறையும் இல்லை. பாப்பா நல்லதா நடக்கும்.
சரி, எதுக்கும் எனக்காக கொஞ்சம் நீங்கள் போட்டுங்க.
ஆ சரி சாமி, போடுறேன். அடுத்த தடவை வரக்கலாம் உனக்கோசரம் நான் போடுறேன்.
Okay, thank you ma'am.
தேங்க்ஸ்ப்பா.
அந்த ஒர்க்கில் ஜாயின் பண்ணும்போது உங்கள் ஃப்ரெண்டோ இல்லை உங்கள் வீட்லேயோ யாரோ ஏதோ விமர்சனம் பண்ண பண்ண பண்ணது உண்டா?
ஆ
என்ன சொல்லியிருக்காங்க? பக்கத்தில் வாங்க, என்ன சொல்லியிருக்காங்க?
இந்த வேலைக்கு ஏன் போனீங்க அந்த மாதிரிலாம் கேட்டாங்க.
ஆ ஆ அதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க?
அதையும் தாண்டி தான் இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். ஆனால் எனக்கு பிடிச்ச வேலை நான் செஞ்சு நான் செஞ்சு அதனால் அப்படியே நான் அதுக்கே போகிறேன் அப்படின்ட்டு கேட்டேன்.
ஆ ம் எப்படி இப்போ என்ன மாதிரி ஒரு வயசு பையனாக இருக்கீங்க, எப்படி இந்த வேலை உங்களுக்கு செய்யலான்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
அதெல்லாம் இல்லைங்க, நம்ம செய்யணும்னு தோணுச்சு வேலையை நான் செஞ்சுட்டேன்.
ம் செய்யணும்னு தோணுச்சு வந்துட்டீங்க. இப்போ மூணு வருஷமாக அந்த வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களா?
ஆ
என்ன படிச்சிருக்கீங்க ஆக்சுவலாக?
டிப்ளமோ போய்
டிப்ளமோ படிச்சிருக்கீங்களா? சீரியஸாவா ப்ரோ? டிப்ளமோ படிச்சுட்டு இந்த துப்புரவு தொழிலாளிகளாக வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க.
ஆ
ஐயா அந்த வேலைக்கு தகுந்த இது இல்லையா பிரதர்?
அங்கே போனேன், செட் ஆகலை, சரி வந்தேன். சரி வேலை கொஞ்சம் இதாக இருந்தோன்னே செஞ்சுட்டு.
ஆ எதனால் இந்த வேலையை சூஸ் பண்ணீங்க? இந்த உலகத்தில் எவ்வளவோ வேலை இருக்குது, எதனால் சூஸ் பண்ணீங்க? ஒரு இது இருக்கும்ல.
சரி அவங்க கஷ்டப்படுறாங்க, நாமளும் அதை பூந்து பார்க்குற மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சு, வந்தேன் செஞ்சுட்டேன்.
ஆ இப்போ எந்த அளவுக்கு இந்த வேலை உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
இப்போ வரைக்கும் அது பிடிச்சிருக்கு, எவ்வளோன்னு சொல்ல தெரில.
ம் சரி, பொதுமக்கள் வந்து உங்களை எப்படி பார்க்குறாங்க? நம்ம பசங்களோ இல்லை பொண்ணுங்களோ இல்லை பொதுமக்கள் உங்களை எப்படி பார்க்குறாங்க ஆக்சுவலாக பொதுவாகவே?
ஒரு சில பேர் நல்லா இருக்கிறாங்க, ஒரு சில பேர் கொஞ்சம் இதாக திட்ட செய்வாங்க. ஆனால் தாண்டி தான் செஞ்சுட்டு வரோம்.
என்ன பண்ணுறாங்க? அந்த மாதிரி என்ன விமர்சனங்கள் பண்ணுறாங்க?
அது எல்லாம் நிறையா விமர்சனம் வரும், எதுவும் சொல்ல இது இல்லை, அவ்வளோதான்.
ஆ இல்லை அதான் ஒன்று ரெண்டு ஷேர் பண்ணிக்கலாம்ல எங்களுக்காக, இந்த மாதிரி பண்ணாங்க அப்படி இப்படின்னு எதோ ஷேர் பண்ணிக்கலாம்ல.
அது கொஞ்சம் இதாக இருக்குது, அதனால தான் இது ஆ
கொஞ்சம் கஷ்டமாக பண்ணுற மாதிரி பண்ணிட்டாங்க. சரி, இந்த பொதுமக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? ஆக்சுவலாக இந்த மாதிரி பண்ணாதீங்க, ரோட்டில் இப்படி போடாதீங்க அப்படி இப்படின்னு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ரோட்டில் போட வேணாம், வண்டி இருந்தால் வண்டியில் கொடுங்க, இல்லை வண்டி வீட்டுக்கு வரும் அப்படி கொடுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி அந்த மாதிரி அனுப்பிச்சி விடுவோம்.
ஆ ம்
அதுமாரி டப்பா இருந்தால் டப்பாவில் போட்டு போக சொல்லுவோம்.
ம் உங்களுக்கு எப்படி காலேஜ், எந்த காலேஜ் படிச்சீங்க ஆக்சுவலாக?
நாங்கள் சிஎஸ்ஐ பாட்டி.
ஓ, அங்கே படிச்சிங்களா?
ஆ
அங்கே படிச்சுட்டு அப்படியே இது ஒர்க் வந்ததுனால இதுக்கு அப்படியே வந்துட்டிங்களா?
ஆ
ஆக்சுவலாக உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ஆக்சுவலாக அந்த மாதிரி பண்ணுறவங்க தான் கடவுள்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா உலக இந்த நாட்டையே பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்டிருக்கீங்க.
கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆ இந்த மாதிரி எல்லாம் சுத்தப்படுத்துகிறவங்க பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த மாதிரி எப்படி சொல்கிறது, நீங்கள் ஒரு நாள் வேலைக்கு போகலனாலும் அவங்க வீடு என்ன ஆகும் நினச்சி பாருங்க.
அதுதான்.
யாரும் தயவு செஞ்சு யாரும் அப்படி விமர்சனம் பண்ணாதீங்க, யாரும் சீப்பாக நினைக்காதீங்க. இவர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ படிச்சிருக்காரு, படிச்சிருந்தும் இந்த தொழிலை பார்த்தீங்கன்னா பிடிச்சி விருப்பப்பட்டு செய்கிறாங்க. அப்படிங்கும் போது படித்தவங்களும் இந்த வேலை செய்கிறாங்க, அது யாரும் படிக்கலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு யாருமே ஏளனம் படுத்தாதீங்க. எல்லாரும் மக்கள் மக்களாக பாருங்க. அவங்க இல்லைன்னா அப்படின்னா நம்ம வீடு பார்த்தீங்கன்னா நிஜமால் நாறிடும். தயவு செஞ்சு யாரும் அந்த மாதிரி எதுவும் பார்க்காதீங்க. ஓகேவா பிரதர்? ஏதோ என்னால் முடிஞ்சது நான் ஏதோ ஒன்று பண்ணுறேன் பிரதர். வேலைக்கு போகிறேன்னு சொன்னதுக்கு என்ன சொன்னாங்க?
இந்த வேலைக்கெல்லாம் வேணாம், இந்த வேலையெல்லாம் வந்து அசிங்கத்தெல்லாம் தொடணும், மூத்திரத்தெல்லாம் தொடணும், இதெல்லாம் வந்து அசிங்கம் வேணாம், வேணாம், வேலை வேணாம், நான் வேறு வேலைக்கு போ அப்படின்னாங்க.
ஆ ஆ ஆ ம் ஆ
இல்லை நான் போகிறேன், குழந்தை குட்டிங்களை காப்பாற்றணும், கஷ்டமாக இருக்குது, எந்த வேலைன்னா என்ன நான் போய் செய்கிறேன்ட்டு வந்தோம்.
ம் ம் ஆ ம்
கஷ்டத்துக்கு வந்து செய்கிறோம். கான்ட்ராக்டு கான்ட்ராக்ட்னு கான்ட்ராக்ட்லேயே தான் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ
எங்களுக்குன்னு ஒரு கூலி வேலை மாதிரி போட்டு கொடுத்து எங்களுக்கும் ஒரு சம்பளம் உயர்வு பண்ணால் பரவாயில்ல.
ம் ம்
நாங்களும் இன்றைக்கி இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். கவர்மெண்ட்டில் என்ன பண்ணுறாங்க, கான்ட்ராக்ட் விட்டுறாங்க. நாங்கள் ஏதோ கவர்மெண்ட் வேலை பதிவு எம்பராணிக்கு வேலையாக எடுப்பாங்க, கூலி வேலைக்கு எடுத்துக்குவாங்க அப்படின்னு தான் இவ்வளோ நாளாக தம் கட்டிக்கிட்டு செய்கிறோம்.
ம் ஆ
வெயிலில் வேவாத வெயில்லையும் செய்கிறோம், மழையிலையும் செய்கிறோம்.
கண்டிப்பாக.
என்ன கஷ்டப்படுறோம்.
ம் எப்படிக்கா இவ்வளோ ஸ்மெல் அடிக்குது, எப்படி இருந்து எப்படி நீங்க வேலை செய்றீங்க?
என்ன கண்ணு பண்ணலாம், நம்ம தொழில் இதுதான், நம்மளுக்கு இதுதான் தலையெழுத்துன்னு ஆகிப்போச்சு, செஞ்சு தானே ஆகணும்.
ம். ஆமா.
அப்படியே தம் கட்டிட்டு தான் செய்கிறோம்.
இல்ல இப்ப என்னால ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நிக்க முடியல. நீங்க எப்படி பதினேழு வருஷமா எப்படி செஞ்சீங்க?
அது இது கை உரம் எல்லாம் தராங்க தான், மூ மூஞ்சிக்கு போடுறது கை உரம்லாம் எங்கள் மேஸ்திரிங்க தராங்க.
ஆ. ம்.
அது போட்டுட்டு எங்களால் வேலை செய்ய முடியல. எங்களுக்கு இது இப்படியே செஞ்சு பழக்கம் ஆயிடுச்சு.
ம்.
நாங்கள் அப்படியே தம் கட்டிக்கிட்டு செய்கிறோம்.
ஆ. சரி, இந்த இதில் பார்த்தீங்கன்னா இதை மாற்றினா நல்லா இருக்கும், இதுக்கு பதிலா புதுசாக போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு என்ன நினைக்கிறீங்க?
இதுக்கு மேலே என்னன்னா கான்ட்ராக்ட் விட வேணாம், கான்ட்ராக்ட் விடாத ஏதோ எங்களையும் ஒரு கவர்மெண்டில் ஒரு ஆளாக எங்களை எடுத்து எங்களுக்கும் சம்பளம்.
ம். ஓ, இதுக்கு கவர்மெண்ட் தனியாக ப்ரைவேட் தனியாக இருக்கா?
ஆ, ப்ரைவேட்டு தானே இப்போ நாங்கள் செய்கிறது.
ஓ, இதுக்கு நிறையா ப்ரொசீஜர் இருக்குது கவர்மெண்ட்டு.
ம்,
ஏன் எல்லா விஷயத்துலேயும் ப்ரைவேட் இருக்குது, இதில் கூடவா ப்ரைவேட் வச்சுருப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
அதுதான் இதே தான் இன்னைக்கு இன்னைக்கு இப்போ நான் பதினேழு வருஷமாக செய்கிறேன்னா பதினேழு வருஷமாக கான்ட்ராக்ட்லேயே தான் செஞ்சுட்டு இருக்கேன்.
ஆ ஆ, இதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப இதாக இருக்குது. தயவு செஞ்சு இந்த இந்த இதுக்காச்சும் எல்லாம் ஒரே ஒரு வேலை கவர்மெண்ட்டாக மட்டும் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும்.
தயவு செஞ்சு எங்களை ஆ
ஏன்னா இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க, எல்லாமே இது பண்ணுறாங்க.
நல்லா இருக்கும். ம், இது வயசானவங்களை தான் எடுக்கணும், வயசு பிள்ளைங்க தான் எடுக்கணும், வயசானவங்களை எடுக்கக்கூடாதுங்கிறாங்க.
ஆ ஆ
நாங்கள் இன்னைக்கு இத்தனை வருஷமாக செஞ்சுருக்கிறோம்.
ஆ
ஆ, நாங்கள் திடீர்னு எங்களை வேலையை விட்டு நிறுத்தினா நாங்கள் என்ன எங்கே போய் நாங்கள் வேலை செய்ய முடியும்?
கண்டிப்பாக, அதுவும் கரெக்டு தான்.
ஏதோ ஒரு பத்து வருஷம் வேலை கொடுக்குறியா, ஒரு அஞ்சு வருஷம் கொடு, நாங்கள் செய்கிறோம்.
ம்.
அந்த அஞ்சு வருஷத்துக்கு மனசார மனசு நிம்மதியாக, டே நாமளும் கவர்மெண்ட்டில் இவ்வளோ நாளாக கான்ட்ராக்டில் செஞ்சோம், இந்த இவ்வளோ இப்போ இவ்வளோ நாளாக நம்ம வந்து இந்த அஞ்சு வருஷமாக கவர்மெண்ட்டில் செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் நாங்கள் அந்த அஞ்சு வருஷம் செஞ்சுட்டு நாங்கள் நின்றுக்கிறோம்.
செஞ்சோம். ம். கண்டிப்பாக இவ்வளோ தூரம் இது பண்ணுறீங்க நீங்கள், இல்லைன்னா எல்லா வீடும் நாரியே போயிடும்.
ம்,
நீங்கள் ஆமாம்.
ஒரு நாளைக்கு வீட்டுக்கு இப்போ வாங்கலைன்னா அப்படியே கொத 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 கொதன்னு நாரி போய் கஞ்சி கோர்த்துக்கிட்டு இருக்குது, நாத்தமான நாற்று அடிக்குது.
ஆ ஆ ஆமாம்.
அது பாய் வீடுதுங்கெல்லாம் ரொம்ப கன்றாவியாக இருக்குது. அதுக்கு மேலே
ம் ம் கண்டிப்பாக தான் அப்படி இருக்கு.
ஆ நாங்கள் அப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் சாமி.
ஆ, அவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க. இதை மட்டும் ப்ரைவேட்டு கவர்மெண்ட்டுன்னு எது எதுலேயோ பிரிக்கிறீங்க, அதில் எதுவும் பிரிக்காமல் இதை இந்த துப்புரவு தொழிலை மட்டும் எல்லாமே கவர்மெண்ட்டு அப்படின்னு கொஞ்சம் மாற்றுனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ ம் ம்.
இது என்னோட வேண்டுகோளாக கேட்டுக்கொள்கிறேன்.
போகிறாங்க. நான் வந்து ஒரு பொம்பளைன்னு கூட பார்க்காத ஆம்பளை போய் நான் திட்டி இருக்கிறேன்.
ஆ ஆ
குப்பை ட்ரம் இருக்குது அந்த இடத்துல, அங்கே போய் அங்கே போய் பாருங்க. அந்த இடத்துல அந்த இடத்துல குப்பை ட்ரம் வச்சிருக்கிற இடத்துல பூரா அசிங்கம் பண்ணுறாங்க.
ஆ ஆ
அதுக்கு ஒரு ஆளே எங்கள் எஸ்ஐ ஒரு ஆள் போட்டு வச்சிருக்கிறாங்க.
ஆ
அந்த ஆள் இருந்து பார்த்து கண்ட்ரோல் பண்ண முடியலைங்க. ஒரு மேஸ்திரி போட்டுக்கிறாரு, அதை பார்த்து கண்ட்ரோல் பண்ண முடியலைங்க.
ம் மேஸ்திரி போட்டு கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆ ம் ம் பொதுமக்கள் இந்த வீடியோ யார் பார்த்தாலும் சரி, பொதுமக்கள் யாரும் தயவு செஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டு ஓரத்தில் இந்த மாதிரி இடத்துல பப்ளிக் பிளேஸில் தயவு செஞ்சு யாரும் பார்த்தீங்கன்னா யூரின்னு அந்த அந்த மாதிரி விஷயத்த எதுவுமே ஈடுபடாதீங்க, அதை யாரும் பண்ணாதீங்க.
எங்கேனாலும் விட்டுறாங்க. அதை கொஞ்சம் கட்டுப்படுத்த முடிய மாட்டாங்க ஜனங்க.
ஏன்னா நம்ம வீட்டில் வந்து இப்போ ஒரு அம்மாவோ அப்பாவோ அந்த வேலை செய்கிறாங்க அப்படின்னா அது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு யாரும் இனிமேட்டு அந்த மாதிரி விஷயத்துல யாரும் ஈடு பண்ணாதீங்க, யாரும் அந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி.
இந்த ஓரத்தில் பாருங்க, அந்த பஸ் வர ஓரங்க, அது நல்லா தான் இருந்துச்சு அந்த இடம்.
ஆ.
அந்த இடத்துல பூரா யூரின் போய் அசிங்கம். இப்போ ஸ்மெல் எப்படி வாடை அடிக்கணும். அதில் இருக்கிற குப்பையை நாங்கள் கூட்டி அள்ளி போடுறோங்க.
ஆ.
அது மூஞ்சில வாயிலெல்லாம் படுது.
ஆமாம், புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
அதை கொஞ்சம் கூட ஜனங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. பாத்ரூம் சுற்றி சுற்றி பாத்ரூம் கட்டி விட்டுருக்குறாங்க.
ஆ.
ஒரு பத்து ரூபா அஞ்சு ரூபா கொடுத்து கூட போ, காசு இல்லைனா கூட சும்மா கூட போயிட்டு வரலாம்.
ம்.
காசு இல்லை, அதே நான் யூரின் போயிட்டு வந்து போயிட்டு வந்தால் கூட பரவாயில்ல.
அது கேட்டால் கூட விட்டுருவாங்க.
பொது இடத்துல எங்கேனாலும் சரிங்க, ஒன்று விட்டுறாங்க.
தயவு செஞ்சு யாரும் பொது இடத்துல யூரின் மட்டும் பண்ணாதீங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் அவங்க கஷ்டப்படுறாங்க. நம்ம தமிழ்நாட்டையே பார்த்தீங்கன்னா தூய்மையாக வச்சுக்கிறாங்க. அப்படிங்கும் போது அவங்க மூஞ்சி சுளிக்கிற மாதிரி தயவு செஞ்சு யாருமே நடந்துக்காதீங்க. இது ஒரு வேண்டுகோளாக நான் வைக்கிறேன். தயவு செஞ்சு பொதுமக்கள் யாரும் இப்படி பண்ணாதீங்க. ஓகேக்கா, நன்றி.